அலைக்கும். இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது வந்து தியரி பார்ட். இப்போ நீங்கள் one two three four video பார்த்துப்பீங்க. இதில் வந்து ஒரு கல்குலேஷன் எல்லாம் சொல்லி போட்டிக்கிறேன். அப்போ இதில் பேக்ரவுண்ட் தியரி என்ன, இதுதான் ஃபஸ்ட்டுக்கு நான் சொல்லிக்கணும். ஆனால் இப்போ நான் தியரியை சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு அதை படிச்சிட்டீங்க, இப்போ இது உங்களுக்கு விளங்கும். வந்து தியரியை வச்சு நாங்கள் என்ன செஞ்சோன்றதை நாங்கள் பார்த்தோம். இப்போ தியரி எப்படி உருவாயிடுச்சு அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அப்போ கொஞ்சம் போரிங்காக தான் நீக்கும், ஏன் இன்ட்ரெஸ்ட்டாக செல்ல பார்க்குறேன். ஒரு நாலஞ்சு பேர் வரும். எம்பிடோக்கல்ஸ், ஹிந்துஸ்ன்றது ஹிந்துஸ்ன்னு தெரியுமா, அந்த ரிலிஜன், ஹிந்து ரிலிஜன் அவங்கள பற்றி, டிமோக்ரட்டிசன் கிரீக் ஃபிலோ ஃபிலோசஃபர்ன்றது கிரீக் தத்துவியலாளர்கள்னு சொல்லி டெமோக்ரட்டிஸையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. Aristotle and Plato, John Dalton, இந்த நாலு பேரையும் பார்த்தா உங்களுக்கு பேசிக்காக ஒரு இது உண்டு. இவங்க என்ன செஞ்சாங்க, எப்படி இந்த தியரிலாம் உருவாச்சு, அணுண்ட எண்ணெய், அது எப்படி அணுவை பற்றி ஸ்டார்ட் யோசிக்க ஸ்டார்ட் பண்ணாங்கன்றதான் நீங்கள் வரப்போகுது. அப்போ இந்த இடத்துல வந்து பாருங்கள், இந்த எம்பிடோகால்ஸ்னு சொல்லிட்டு இப்போது ஆரம்பத்தில் மனுஷன் வந்து இப்போ பிசி கிறிஸ்துக்கு முன் நானூற்றி நாற்பது ஆரம்ப காலத்தில் அவங்களாம் என்ன நினச்சாங்கன்னு சொன்னால், இந்த உலகம் எப்படி உருவாயிடுச்சு, இதெல்லாம் என்ன. அப்போ அந்த டைமில் வந்து அந்த யோசிக்கிறாக்கள் தத்துவியலாளர்கள் அப்படி பிரிப்பாங்களே, அவங்க வந்து யோசிக்கிற இதை எப்படி உருவாச்சு. அப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதில் அனுமதிச்சு வச்சுருந்தாங்க. அவங்களுக்கு அறிவுக்கு ஏற்ற மாதிரி, அந்த சமூகத்தில் அறிவுக்கு ஏற்ற மாதிரியும் அவங்களோட அறிவுக்கு ஏற்ற மாதிரியும் இப்படி தான் உருவாச்சுன்னு சொல்லிட்டு. அதில் முக்கியமாக இந்த எம்பிடோக்கல்ஸ் அவங்களும் ஹிந்துஸும் இவங்க ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே கொள்கையை தான் வச்சுருந்தாங்க. எப்படின்னு சொன்னால் அவங்க பார்க்குறாங்க, ஆ சரி, வானம் ஈக்குது, பூமி ஈக்குது, நெருப்பு ஈக்குது, தண்ணி ஈக்குது. இப்போ நீர், நிலம், பஞ்சபூதங்கள் சொல்கிறேன். நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம், அது பஞ்சபூதங்கள். அந்த பஞ்சபூதங்களை வந்து இவங்க எடுக்கிறது ஹிந்துஸ். அந்த பஞ்சத்தில் அஞ்சில் நாலு தூக்கி இவங்க எடுக்கிற எம்பிடோக்கல்ஸ், ஆகாயத்தை விட்டுடுற. அதை பாருங்க, இவங்க என்ன சொன்னது எல்லாம் அந்த தண்ணி, நீர், நிலம், நெருப்பு, நெருப்பு, ஃபயர், நெருப்பு, நீர், நிலம், நெருப்பு, ஆகாயம், காற்று, இந்த அஞ்சை வச்சு இதில் இவர் ஆகாயத்து இல்லை, ஆகாயம் வந்து இங்கே வரும் ஹிந்துஸ். இந்த நாளோடு ஆகாயம் சரி. அப்போ இவங்க என்ன செய்யணும்னு சொன்னால், இந்த உலகத்தில் எல்லா ஐட்டமும் எல்லா மெட்டீரியலும் உருவாக்கிறது இந்த அஞ்சை கொண்டு தான். அது இவங்க சொன்னது நாளை கொண்டு, நீர், நிலம், காற்று, நெருப்பு, இதெல்லாம் கொண்டு தான் இந்த உலகத்தில் இருக்கிற மொத்த மெட்டீரியலும், மரம், செடி, கொடி, மனுஷன், விலங்கு, புல், பூச்சி, உண்டு, காண்றது எல்லாமே இந்த அஞ்சையும் கொண்டு தான் உருவாக்கின்னு சொல்லிட்டு பார்க்கல தெரியுதானே. இதில் தான் அவங்க அதை தாண்டி அவங்களுக்கு தெரியா அது சொல்லி அவங்க அதை வச்சு யோசிச்சாங்க. இவங்க அது கொஞ்சம் அட்வான்ஸ்.
என்னது? ஓ, இது மட்டும் இல்லை, இந்த நாலு மட்டும் இல்லை, ஆகாயத்தையும் சேர்த்து இதுகளை வச்சு தான் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே உருவாக்கி. ஏன்னா ஆகாயத்தை வந்து இந்த மெட்டீரியலால் செய்யலை. அப்போ ஆகாயம் ஆகாய மெட்டீரியல், மற்றதெல்லாம் மற்ற மெட்டீரியல், இதெல்லாம் அஞ்சும் சேர்ந்து என்ன ஒரு கம்பு உரச்சடிக்கு நெருப்பு வருது. அப்போ கம்பத்தை வச்சு நெருப்பு எடுக்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு சாமானத்தை ஒவ்வொரு எடுக்கிறாங்க. அப்போ இதுக்குள்ளே அதுவும் மீக்குது, அதுக்குள்ளே இதுவும் மீக்குது. ஆ பலகையை பார்த்து வச்சா நெருப்பு வருது. அப்போ பலகைக்குள்ளே நெருப்பு மீக்குதுன்ற அந்த ஒரு ஐடியா. அப்போ எதை பார்த்தாலும் இது வருந்தா அப்போ இதெல்லாம் வந்து நெருப்பை கொண்டு தான் இதுக்குள்ளே நெருப்பு மீக்குது. மனுஷனுக்குள்ளே தண்ணி ஈக்குது, பலகைக்குள்ளேயும் தண்ணி ஈக்குது. நினைச்சா ஒவ்வொரு சாமான்ல ஒவ்வொரு தண்ணி ஈக்குது. அப்போ தண்ணியும் மீக்குது. அப்போ நெருப்பு, தண்ணி, காற்று, மனுஷன் உடம்புல காற்று ஈக்குது. அப்போ இங்கே பற்ற வச்சா எரியுது, காற்றும் மீக்குது, உள்ளுக்க தண்ணியும் மீக்குது. ஆ மண் தின்றதெல்லாம் சோறு கீரெல்லாம் மண்லேருந்து வருது. அப்போ அதுவும் மீக்குது. அப்போ இதுகளை கொண்டு தான் இந்த மெட்டீரியல் எல்லாமே உருவாச்சு. மனுஷன், புல்லு, பூண்டு எல்லாமே இந்த நீர், நிலம், நெருப்பு, காற்று இந்த பஞ்சபூதங்களை கொண்டு உருவாகின்றது இந்துக்கள் நம்பினாங்க. எம்பெடோகல்ஸ் வந்து நாளை வச்சு தான் உருவாச்சுன்ற ஆகாயத்தை தவிர்த்து மற்ற எல்லாத்தையும் அவங்க நம்பினாங்க. அவங்க ஆகாயத்தை பற்றி யோசிக்கல. இவங்க கொஞ்சம் அட்வான்ஸாக யோசிச்சிட்டாங்க, ஆகாயம்னு ஒன்று நிற்கிது அப்படின்னு சொல்லி. அந்த ஆகாயம்னு சொல்கிறது வந்து நாங்கள் இப்போ காலத்தில் வந்து சொல்கிறாங்க வந்து ஸ்பேசஸ் தான். இவங்க ஸ்பேஸ்னால் அந்த ஸ்பேஸ் நிற்குதே பூமிக்கு மேலே, அதைத்தான் இவங்க ஆகாயம் எடுத்துக்கிறாங்கன்னு இந்த காலத்தில் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு இந்த தியரி முடிஞ்சு இதில் சரியான தியரி இதே கிட்டத்தட்ட இதே காலம் தான் பிசி நானூற்றி அறுபது பாருங்க, இங்கே நானூற்றி நாற்பது, இங்கே நானூற்றி, கிட்டத்தட்ட இதே காலகட்டத்தில் தான் டெமோக்ராட்ஸும் கிரீக் பிலோசபர்ஸ்ன்றது கிரீக்ல இருக்கிற தத்துவியலாளர்கள். இவங்க இந்த அந்த ஏசியாவில் வாழ்றேன்னு சொன்னால் அவங்க கிரீக் சைடில் வாழ்கிறார்கள். வெள்ளைக்காரன் வைங்களே, இவனால் வந்து கொஞ்சம் எங்கள் கொஞ்சம் இல்லை நல்லாவே அட்வான்ஸ். இவங்க வந்து கண்ணால் பார்க்கறத தாண்டி யோசிக்கல. அவனால் எப்படின்னா உடச்சிட்டான் ஒரு துணிக்கையா, இது சாமானிக்கிட்ட இதை ஒரு துண்டு துண்டாக உடச்சி இது எவ்வளோ உடைக்கலுமோ அவ்வளோ வரைக்கும் உடச்சிட்டு இதெல்லாம் துணிக்கையெல்லாம் ஆனது அணுக்கள் சொல்லி அணுன்ற பேரே கொண்டாந்து வச்சுட்டாங்க. இப்போ யார் அணுன்ற பேரை கொண்டாந்து வச்சது? இவன் டெமோக்ராட்டிஸ் வெள்ளக்காரர்கள். நாங்கள் இங்கே போகல, அவன் ஐநூறு வருஷத்துக்கு முந்தி வைத்துட்டான் அதுக்கு. எங்கடாக்கள் பேசிக்கலி நிற்கிறாங்க. அவனில் வந்து அதுக்கு பார்க்க நல்லா முன்னுக்கேறி அவன் ரிசர்ச்சே பண்ணி பார்த்துட்டான். பண்ணி பார்த்துட்டு எல்லா சாமானும் வந்து பார்க்குறான். ஓகே, ஒரு துண்டு எடுக்கிறான், அது மாதிரி ஏதோ பல துண்டு எடுக்கிறான். உடச்சி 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 எவ்வளோ உடைக்கலுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பார்ட்டிகள் உடச்சிட்டு பவுடர் ஆக்கி பவுடரை மேலே உடைக்கலும்ட்ட பார்த்து எவ்வளோக்கு எவ்வளோ ஃபைனாக உடைக்கலுமோ அவ்வளோக்கு அவ்வளோ நசுக்கிட்டு இதெல்லாம் வந்து இந்த சின்ன துணிக்கையெல்லாம் சேர்ந்து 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 தான் இந்த பெரிய இது உருவாகிக்குது அப்படின்ற ஐடியாலஜியை கண்டே பிடிச்சிட்டாங்க. அப்போ அதுக்கு பேரும் வச்சுட்டாங்க. எல்லாமே வந்து ஒரு பார்ட்டிகளை வச்சு தான் உருவாகிக்குது. அந்த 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 சாமானுக்கு பேர் வந்து Atoms அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டாங்க. அவங்க தான் இந்த கிரீக் பிலாசபும் டெமோக்ராட்டிசம். அப்போ பேரும் வச்சு அணுக்களையும் கண்டுபிடிச்சி அணுக்களை பற்றின ஒரு ஐடியாவும் வந்திருக்குது சேம் காலத்தில். இல்லைங்களா? அப்போ அவங்கள எவ்வளோ அட்வான்ஸ் ஆயிருந்தான்னு யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த அரிஸ்டாட்டிலும் பிளாட்டோவும் இவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னு சொன்னால், இப்போ டெமோக்ராட்டிசம் இவங்க சொன்னது விற்கிற அட்வைஸ் பிலோசபிசம் இந்த சின்ன துணிக்கைகளை தாண்டி அதாலத்தை உருவாக்கின்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்லிட்டாருன்னா அதுக்கு விட சின்ன துணிக்கை லீக்குது, அதே முடைக்கேலும். நீங்கள் இப்போ ட்ரை பண்ண வரைக்கும் இவ்வளோ உடச்சிட்டீங்க, அதை உடைக்க நீங்கள் ட்ரை பண்ணலே, ட்ரை பண்ணால் அதே முடைக்கேலும். அப்போ அதுக்கு விட உள்ளிக்கே மீக்குதுன்றது ஒரு தியரி ஒன்று இவர் வச்சார். அதுக்கு ஒரு காரண காரியங்களை வச்சார். அதெல்லாம் எப்படின்னு சொல்லி பொறுவை படிப்பீங்க, சரியா? இப்போதைக்கு ஒரு பேசிக் ஐடியா அது சொன்னார். அதே போல தான் இங்கே வாங்க ஜான் டால்டன், இவர் தான் முக்கியமான ஆள். அணு கொள்கையவே வரையறுக்கிறாரு. அணுண்டா எண்ணெய், அதோட சைஸ் என்ன, அதோட வெயிட் என்ன, அது மாற்ற எலுமா ஏலதா, ரியாக்ஷனாக என்ன நடக்கும், இப்படி ஒரு நாலு தத்துவத்தை இவர் சொன்னார். முக்கியமான ஆள் ஜான் டால்டன். இவர் தான் அணுவுக்கு ஒரு வரை விலக்கணம் கொடுத்து அணுவை ஒரு லாஜிக்குள்ளே கொண்டாடுது. இவர் வந்து அந்த காலம் இல்லை, ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தாறு ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தாலு இப்போ ஒரு மாடர்ன் இதுக்கு வந்த பிறகு ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு இது ஒன்று கன்செப்டை வெளியாகிறது. அந்த அணுக்கொள்கை என்ன, அதில் என்னென்ன செல்லிக்கின்றதை ஒன்று ஒன்றா செல் பார்ப்போம். சரி, இப்போ டால்டன்னா அணுக்கொள்கை அவர் என்ன சொன்னார்? ஒரு அணுண்ட எண்ணெய் அதை எப்படி டிஃபைன் பண்ணுறது இன்னைக்கு டால்டன் வரைவிலக்கணம்னு கொடுத்தாரு. ஒரு நாலு சிஸ்டம் சொல்லிக்கிறாரு, ஒரு நாலு தியரி மாதிரி சொல்லிக்கிறாரு. இந்த நாலும் தான் அணுன்னு சொல்ல மாதிரி. அதில் சிம்பிளான தான். Elements are made up made out of extremely small and invisible particle called atom. அப்படின்னா இதை இது மூலங்கள் மேலும் பிரிக்க முடியாத, இதுக்கு மிச்சம் பிரிக்கலான்ற கண்ணுக்கு தெரியாத சின்ன துணிக்கலானது தான் அணுன்னு சொல்றது. ஏதாவது ஒரு இது வந்து பிரித்து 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 இதுக்கு மேலே பிரிக்கலான்னு சொல்கிற சின்ன துணிக்கைகளானது தான் அணுன்னு சொல்கிறேன். சரியா? அது கண்ணுக்கு விளங்குறல, அதோட சைஸ் உங்களுக்கு தெரியும், அதோட வெயிட் எல்லாம் உங்களுக்கு தெரியும், கல்குலேஷன் நீங்கள் பார்த்து செஞ்சுக்கிறீங்க. அப்போ அது மற்ற கிளாஸ் இருக்கிறே அதெல்லாம் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளுமா. இதெல்லாம் கண்ணில் விளங்குறல்ல, கண்ணில் விளங்காத சாமான்கள். ஆனால் அதெல்லாம் ப்ரிசைஸாக கால்குலேட் பண்ணிக்கு இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது எல்லாம் உங்களுக்கு தெரியும். அதோட டீப் தியரி தெரியும். ஆனால் உங்களுக்கு அதோட வெயிட் இதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. சரியா? அது இது பார்ப்போம், இதை முதல்ல பார்ப்போம். அது மற்றது all atoms of given element are identical in mass and size. இப்போ என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், எல்லா அட்டம் எல்லா எல்லா அணுக்களும் ஒரு மூலகத்தில் எல்லா அணுக்களும் ஒரே சைஸ்ல இருக்கும். என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் ஒரு carbon, pure carbon, hundred percent pure carbon ஒரு கிறிஸ்டல் ஒன்று தராங்க உங்களுக்கு. ஒரு இது ஃபுல்லாக பியூர் கார்பன் சொல்லுங்கள், கார்பன்.
ஒன்று தாராங்க உங்களுக்கு. சரியா? அப்போ இதில் இருக்கிற எல்லா அணுக்களும் இது ஒரு சிலங்களே பன்னெண்டு கிராம் வைங்களே, பன்னெண்டு கிராம் ஒரு மூல். சரியா? பன்னெண்டு கிராம். இதில் நிறையா அணுக்கள் இருக்கும். எத்தனை அணுக்கள் இருக்கும் கார்பன்? பன்னெண்டு கிராம் சொன்னால் six point zero two two into ten to the power twenty three உட்காந்துரும். சரியா? ஒரு மூல் ஒரு மூலில் ஆறு தசம் பூஜ்ஜியம் ரெண்டு ரெண்டு தர இருபத்தி மூணு சைஃபர் போட்டும் போங்க இப்போ. இல்லாட்டி ஆறாயிரத்தி இருபத்தேழு போட்டும் போங்க ஒரு இருபது சைஃபரை. அவ்வளோ அணுக்கள் இந்த கார்பனுக்குள்ளே இருக்குது. அப்போ இந்த எல்லா கார்பன் அணுக்களும் ஒரே சைஸ், ஒரே வெயிட். இப்போ கார்பன் சொல்லுங்களே, நீங்கள் கார்பன் இதில் பார்த்தாலும் சரி, இன்னொரு இல்லாட்டி இன்னொரு மெட்டீரியலில் இதுக்குள்ளேயும் கார்பன் இருக்குது, இந்த இதுலேயும் கார்பன் இருக்குது, கார்பன் அணுக்கள் இதுக்குள்ளேயும் இருக்குது. இந்த கார்பன் அணுவும் எடுக்கிறேன், இதுக்குள்ளேயும் கார்பன் அணு இருக்குது, இதில் இருக்கிற கார்பன் அணுவும் எடுக்கிறேன். கார்பன் ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்த்தா ஒரே சைஸ். சரிச்சா? இன்னொன்று இதுக்குள்ளேயும் ஹைட்ரஜன் இருக்குது, இதுக்குள்ளேயும் ஹைட்ரஜன் இருக்குது. இப்போ இதில் இருக்கிற ஹைட்ரஜனை இதில் இருக்கிற ஹைட்ரஜனை தனியாக பிரித்து அதில் சைஸையும் வெயிட்டையும் பார்த்தேன்னு சொன்னால் ஒரே மாதிரி தான் நிற்கும். அப்போ எங்கேருந்து எடுத்தாலும் இல்லை கார்பன். நீங்கள் ஹைட்ரஜன், ஹீலியம், பெர்லியம், போரன் அந்த அணுவோட சைஸும் பருமனும் மாறல. அந்த அணுவுக்கு அதுதான் சைஸ், அதுதான் வெயிட். பூர்வ படிப்பீங்க நீங்கள் மாஸ் ஸ்பெக்ட்ரோ ஸ்பெக்ட்ரோஸ்கோபின்னு சொல்லிட்டு அது படிப்பீங்கன்னா யூனிவர்சிட்டி ரேஞ்சில் படிப்பீங்க. இல்லாட்டி அந்த ஜாப்புக்கு போகல அது உங்களுக்கு தேவை வரும். ஒரு பிபிஎம் அது ஒரு கன்சன்ட்ரேஷன் கண்டுபிடிக்கிறதுலாம் எப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதில் வந்து இந்த வெயிட்டை வச்சு தான் கால்குலேட் பண்ணுறது. அதெல்லாம் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வந்தாச்சு, அட்வான்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் நீக்குது. இப்போ லேபில் நார்மலாக எல்லா லேப்லையுமே அதுக்குண்டான டெஸ்டிங்கெல்லாம் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டி இருக்குது. சரியா? அப்போ all atoms given element are identical mass and size. அதுக்கப்புறம் அந்த மற்றது என்னென்னு சொன்னால் இந்த இது but the atom of the element are different from the atom of the other element. அப்படின்னா ஒரு அணுடைய கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில வித்தியாசம் இருக்குது. அதான் சொல்கிறாங்க. கார்பன் சொன்னால் ஒரு மூலத்தில் இருக்கிற இல்லாட்ட ஒரு அந்த ஏதாவது சாமான் பியூர் கார்பன் தந்துச்சுன்னா அதில் இருக்கிற எல்லா கார்பனும் ஒரே மாதிரி தான் நிற்கும். எந்த ஒரு இடத்துல கார்பன் சொன்னால் கார்பன் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் கார்பனுக்கும் ஹைட்ரஜனுக்கும் இடையில டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் கார்பன் எடுத்து ஹைட்ரஜன் எடுத்தா சைஸ் டிஃப்ரெண்ட். கார்பன் ஒரு சைஸ் லீக்கும், ஹைட்ரஜன் ஒரு சைஸ் லீக்கும், கார்பன் ஒரு வெயிட் லீக்கும், ஹைட்ரஜன் ஒரு வெயிட் லீக்கும். இதெல்லாம் கால்குலேஷன்லாம் நீங்கள் முடிச்சுட்டு தான் வந்துக்கிறீங்க. அது சொல்லி பழைய கிளாஸ் எல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விலங்கு வேறு கால்குலேஷன்லாம் மீக்குது. சரியா? ஆனால் இதை இதில் ஒரு மூணு வெயிட் என்ன? ஒரு கிராம். அதில் ஒரு கிராம் ஹைட்ரஜன் ஒரு கிராமில் எத்தனை ஹைட்ரஜன் நிற்குது? Zero two two into ten to power twenty three. இதே நம்பர் ஹைட்ரஜன் இங்கே இருக்கும். ஆனால் ஒரு கிராம் தான் இதில் வெயிட். ஆனால் இந்த கார்பனுக்கான வெயிட் பன்னெண்டு கிராம். இதே மாதிரி தான் ஹீலியத்துக்கு ரெண்டு கிராம், நாலு கிராம். அப்போ அதில் ஒவ்வொரு டைம் வெயிட் மாறிக்கொண்டிருக்கும், சைஸும் மாறிக்கொண்டிருக்கும். சரி, அதான் சொல்கிறாங்க. ஒரு மொத்தம் எல்லா அணுக்களின் திணிவு பருமன், திணிவு பருமன், இதுதான் ரெண்டாவது. திணிவு பருமன் ஒத்தன, ஆனால் மற்ற மூலத்தின் அணுக்கள் வேறுபட்டன. அப்படி சரியா? முதலாவது இதுக்கு மேலே பிரிக்கலான்றது சின்ன துண்டு, இதை இதுக்கு மேலே பிரிக்கலாம். ரெண்டாவது சைஸும் வெயிட்டும் ஒன்று. மூணாவது கொள்கை, atom of the one element cannot be changed into atoms of the different element by chemical reaction. இப்போ என்ன சொன்னால், இப்போ கார்பனை ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன்லையோ என்ன சரி பண்ணியோ ஹைட்ரஜனை மாற்றிடுமா? ஏலா. சொல்லுமே, கார்பனை ஹைட்ரஜனாக மாற்றிடுமா? மாற்றி ஏதாவது செஞ்சு கெமிக்கல் ஒன்று போட்டு இதாக்கி சூடு பண்ணி சரி எது சரி செஞ்சு இதை இதாக மாற்றணும்னு சொன்னால் ஏலா. அதே மாதிரி ஹைட்ரஜனை ஏதாவது இறுக்கி கிறுக்கி அடைச்சி கிடச்சி கார்பனாக மாற்றிடுமா? ஏலா. நினைச்சா? அப்போ எந்த ஒரு எலிமெண்ட்டையும் எந்த கெமிக்கல் ரியாக்ஷனாலையும் எந்த ஒரு எலிமெண்ட்டாக எந்த ஒரு அணு அட்டமையும் இன்னொரு ஆட்டமாக மாற்றேலா. அந்த ஆட்டம் அதுதான். நினச்சா? என்ன நடந்தாலும் அது மாறுறதில்ல. அதுதான் அவன்கிட்ட மூணாவது கான்செப்ட். நாலாவது, compounds are formed by union uh, of atoms, union of two or more atoms of the different element. இப்போ ஒரு கம்பவுண்ட் கம்பவுண்ட் என்ன சொன்னால் ஒரு இப்போ செல்லுமே சிஹெச் த்ரீ இல்லாட்டி ஹெச் டூ ஓன்னு வைப்போம். ஹெச் டூ ஓ தண்ணிக்கு சொல்ல ஹெச் டூ ஓ. இது வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது? ரெண்டு இல்லாட்டி மூணு அட்டம் சேர்ந்து தான் ஃபார்ம் ஆகுது. பாருங்க, ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்திக்குது, ஒரு ஆக்சிஜன் சேர்ந்திக்குது. சரியா? அரை ஹைட்ரஜன் சேரலுமா? ஹெச் சும்மா இப்படி ஹெச் ஹாஃப் சேர்ந்துட்டு ஓ இப்படி அரை ஏதாவது சம்திங் ஏலா. அது ஆக்சிஜன் ஹாஃப் சேர ஏலா, முழுசு முழுசாக சேரணும். அதை form the two more atoms of a different element. Simple numerical ratio. Simple நியூமரிக்கல்னா இது முழு முழுசாக இருக்கணும். ஹெச் டூ ஒரு ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜன் தான் சேரலும். இதே நீங்கள் ரெண்டாக பிரித்து டிஃபரெண்ட் பண்ணி, சரியா? சும்மா உதாரணத்துக்கு காட்டுறேன் உங்களுக்கு. ஹெச் ஓ ஹாஃப் ஏதாவது அரை ஆக்சிஜனும் இது சேர்ந்து இதே ரேஷியோவில் வரையலா. இப்படி தான் நீக்கி அதே மாதிரியே ஃபுல் ஃபுல்லாக தான் நீக்கும். ஒரு அணுன்னு சொன்னால் அது ஃபுல்லாக தான் நீக்கும். அரை அணு உடஞ்சி போகிறது, இங்கே ஒரு பாதி அங்கே ஒரு பாதி போகிறது, பாதியாக சேர்ந்து ஒரு கம்பவுண்ட் உருவாக்குறது ஏலா. இல்லைங்களா? இப்போ ஹெச் டூ மாதிரி இப்போ நீங்கள் சொல்லுங்களேன், சிஹெச் த்ரீ மூணு ஹைட்ரஜனும் ஒரு கார்பன். இது எப்படி வந்திக்குது? கார்பன் ப்ளஸ் மூணு ஹைட்ரஜன் சேர்ந்து தான் இந்த சிஹெச் த்ரீ வந்திக்குது. அப்போ மூணு ஹைட்ரஜன் ஒரு கார்பன்.
சேர்ந்து இப்படி உருவாகுது. இதில் அரை கார்பன், ஆ ஒன்றரை கா points zero point five carbon அப்படி இல்லை, மூணு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வர மூணு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தெரிஞ்சா உங்களுக்கு. அது ஒரு கார்பன் அட்டம், இது ஒரு மூலக்கூறு சரிச்சா? அப்போ எல்லாம் நியூமரிக்கல் வேல்யூஸ் வந்து ரேஷியோ வந்து ஃபுல் ரேஷியோவில் தான் நீக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுதான் நாலாவது இது. அப்போ இந்த கம்பவுண்ட் ஃபார்ம் ஆகிறது வந்து ரெண்டு மூணு அணுக்கள் சேர்ந்து ஒரு கம்பவுண்டை ஃபார்ம் பண்ணிடும். அது ஃபுல் நம்பரில் இருக்கும். இதைத்தான் இவர் அணுவோட வரை விளக்கமாக விளக்குறாரு. அப்போ சிம்பிள் தான், சரியா? அப்போ எலிமெண்ட் என்ன சின்ன துணிக்கல் ஆனது. அடுத்த என்னது வந்து ஐடென்டிக்கல் மாஸ் அண்ட் சைஸ், திணிவும் சைஸும் ஐடென்டிக்கல் ஆகிக்கும் ஒரு மூலத்தில் கெமிக்கல் ரியாக்ஷனால் ஒன்றை ரெண்டாக மாற்றலாம். நாலாவது வந்து அதெல்லாம் சேர்ந்து ஒரு மூலக்கூறு உருவாக்கியலும், அணுக்கள்லாம் சேர்ந்து மூலக்கூறு உருவாக்கியலும். இவ்வளோ தான் சிம்பிள். இதுதான் டால்டன்ட நாலு அணுக்கொள்கை. இதில் புறவைக்கு நீங்கள் படிப்பீங்க, இதில் வித்தியாசம் இருக்குது. இப்போ நியூ டெக்னாலஜியில் அணுக்களை ஆக்கவும் முடியும், அழிக்கவும் முடியும். நியூக்ளியர் ஆட்டம், நியூக்ளியர் பாம் சரிச்சா? ஒரு மூலம் இன்னொரு மூலமாக மாறும், ரேடியோ ஆக்டிவிட்டியில் மாறலாம், அது ஹாஃப் லைஃப் டைம் இதெல்லாம் நீக்கும். அது புறவு படிப்பீங்க. அந்த காலத்தில் அவர் இந்த கொள்கை சொன்னார். இந்த கொள்கை அந்த கால மக்கள் ஏற்றுக்கொண்டாங்க. இப்போ வரைக்கும் இந்த கொள்கை ஈக்குது. ஆனால் இதில் சில சில மோடிஃபிகேஷன்ஸும் ஈக்குது, சரியா? நீங்கள் ஹையர் ஸ்டடீஸில் படிப்பீங்க வந்து இதில் ஒரு சிலது பிழையாக ஈக்குது. அதில் என்னென்னு சொன்னால் இந்த ஈக்குது ஒரு மூலத்தை இன்னொரு மூலத்தமாக மாற்ற இயலும், ஆக்கவும் மேலும் அழிக்கவும் மேலும் நினைச்சா அது படிப்பீங்க போகிறதுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும்.